அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சீனிவாசன் ஓசூர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இரண்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி ராகுவாக வந்த ஒருவருக்கு கீழே குறிப்பிட்டுள்ள எல்லாம் ஒத்து போகிறது, ஆனால் 0.4 0.8 சுத்தமாக பொருந்தவில்லை, இதை எப்படி வித்தியாசப்படுத்துவது அப்படின்னு ஒரு 10 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது 10 பாயிண்டில் 8 பாயிண்ட் ஒத்து போகுதுன்றார். அதாவது ரெண்டாம் பாவத்தோட சப்ளாட் ராகுவாக இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன அப்படின்ட்டு, முகம் மற்றும் முகத்தில் உள்ள உறுப்புகள் சற்று பெரிதாக காணப்படும், அதாவது மூக்கு, பற்கள் இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக காணப்படும் அப்படிங்கிறாரு. பேச்சில் பிரம்மாண்டம் நிறைந்திருக்கும், பலவிதமான அதிக குரல் வளம் கொண்டவராக இருப்பார். பொய்யை கூட பிறர் நம்பும் வண்ணம் பேசும் திறமையுடன் இருப்பார். தான் சொல்ல வந்த கருத்துக்களை மடமட என சொல்லி முடிக்கக்கூடிய நபராக இருப்பார். அந்நிய மொழிகள் பேசக்கூடிய நபராக இருப்பார். பேச்சாற்றல் மிக்கவராக இருப்பார். வித்தியாசமான பாணியில் பேச்சில் தோரணை அமைந்திருக்கும். வெளிநாட்டு வகை உணவுப் பொருட்களை அதிகம் விரும்பி உண்ணக்கூடிய நபராக இருப்பார். அதிகமாக வெளிநாட்டு பயணத்தை வைத்திருப்பார். அந்நிய நாட்டு உதவி தொகை பெறக்கூடிய நபராக இருப்பார் அப்படின்னு 10 பாயிண்ட் கொடுத்துருக்காரு. இதில் 4வது பாயிண்ட்டு 8வது பாயிண்ட், 4வது பாயிண்ட் வந்து பொய்யை கூட பிறர் நம்பும் வகை திறமையுடன் பேசக்கூடிய நபராக இருப்பார் அப்படிங்கிறது. வெளிநாட்டு வகை உணவுப் பொருட்களை அதிகம் விரும்பி உண்ணக்கூடிய நபராக இருப்பார். இது ரெண்டும் ஒத்து வரல, மீதியெல்லாம் ஒத்து வருதுன்றாரு. அப்படி இல்லை, அவர் பார்த்த ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கும். அந்த ராகுவோட காரகம் 10 காரகமே வந்துடுது. இது அவங்கவுங்க நடைமுறை வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு முகம் மற்றும் முகத்தில் உள்ள உறுப்புகள் சற்று பெரியதாக காணப்படும்னா இந்த ராகு வந்தால் அது மாதிரி இருக்கும். ஆனால் அது 8 12 தொடர்பு கொண்டால் தான் ரொம்ப மோசமாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஆனால் ராகுன்னு வந்துட்டாவே பற்கள் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கும். ரெண்டாவது வீட்டு சப்ளாடு யாருக்குன்னா ராகு வந்து பேச்சில் பிரம்மாண்டம் இருந்திருக்குன்னு கரெக்டு. அதிகமான குரல் வளம் மிக்கவராக இருப்பாருங்கிறது, பலவிதமான குரல் வளங்கிறது அங்கே 5ஆம் பாவமாக போயிடுது. ஏன்னா குரல் வளம்ங்கிறது 5வது பாவங்கிறது தான் அந்த பல குரலில் பேசுறது, மற்றவரை மயக்குதல் அப்படிங்கிறது. அப்போ இது வந்து அவருக்கு 5ஆம் பாவம் நல்லா இருந்திருந்தால் இந்த காரகம் செட் ஆயிருக்கும். ஓகேங்களா? பொய்யை கூட பிறர் நம்பும் வண்ணம் பேசும் திறமையுடன் இருப்பார். இது ராகு 5ஆம் பாவமாக இருந்தால் காமெடியாக பேசும்போது அப்படி தானே சொல்லுவாங்க. அப்போ அது அவருக்கு வந்து ஜாதகத்தில் 5ஆம் பாவமோ அல்லது Lagna_Bavam உங்களுக்கு வந்து சரியில்லாமல் இருந்தால் 8 12 தொடர்பு கொண்டா அந்த பொய்யை நம்ம நம்ப முடியா பேசிட்டு ஒரு காமெடியாக பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அதாவது ஒற்றை 2ஆம் பாவம் வந்து 5 9 இது மாதிரினா பொய்யா இருந்தாலும் கூட அதை கொஞ்சம் காமெடியாக பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. இதே ராகு ரெண்டாவது வீட்டு சப்ளாடாக இருந்து அது 8 12 தொடர்பு கொண்டு லக்னத்துலேயும் ஒரு 8 12 தொடர்பு கொண்டு இருந்தால் அவருக்கு பிரச்சனையாக போயிடும். அவர் என்னன்னா அது பொய்யை பேசிட்டு அப்புறம் மாட்டிக்குவார். அங்கே பிரம்மாண்டங்கிறது அவர் அந்த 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 ராகுவோட காரகம் எல்லாம் அவருக்கு பிரச்சனையை கொடுக்குற மாதிரி ஆகிடும். அது விகாரம்னு ஆகிடும்.
அது பிரம்மாண்டங்கிறது நல்லா இருந்தால் பிரம்மாண்டம் சொல்கிறோம். அதே விஷயம் கெட்டு போனால் விகாரம் சொல்கிறோம் இல்லையா? ஒரு பேச்சில் கவர்ச்சியாக இருக்காரு, ரசிக்கிற மாதிரி இருந்தால் அது நல்லா இருக்குது, நல்லா அழகாக பில்டப் பண்ணி பேசுகிறாருன்னு சொல்கிறோம். அதே விஷயத்தை விகாரமான ரொம்ப பாலியல் சம்பந்தமான வார்த்தைகள் அதிகமாக உபயோகிக்கக்கூடிய நபராக இருக்கும்போது அது வந்து நல்லா இருக்காதுல்ல அந்த பேச்சில். அது வந்து அந்த ராகு கெட்டு போயிருந்தா. அதாவது எல்லா காரகமும் நமக்கு ஒத்து வரணும்னு சொல்ல முடியாது. தான் சொல்ல வந்த கருத்துக்களை மட மட என சொல்லி முடிக்கக்கூடிய நபராக இருப்பார். இது வந்து எல்லாருக்கும் ஒத்துலாம் போகாது. இவர் ஒத்து போகும்னு சொல்றார், இவர் பார்த்தவருக்கு இல்லை. ஜாதகத்தில் யாருக்கு Lagna_Bavam மூணாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அவங்க தான் சொல்ல வேண்டிய விஷயத்த ஷார்ட்டாகவும் சொல்லுவாங்க, ரொம்ப லென்த்தாகவும் இழுக்கவும் தெரியும். இந்த மூணாம் பாவம் வந்து கொடை மாதிரி விரிக்கவும் செய்யலாம், சுருக்கவும் செய்யலாம். அப்போ அது வந்து லக்னத்துடைய அந்த அமைப்பு நம்ம எடுத்துக்கணும். லக்ன சப்ளாடு வந்து மூணாம் பாவத்தை காமிக்குதா, அஞ்சாம் பாவம் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்நிய மொழிகள் பேசுவராக இருப்பார்னா அது ஒரு பொது விதி. ராகு வந்து அந்நிய கிரகமாக இருந்தால் நீங்கள் ரெண்டாம் பாவம் பேச்சுங்கிறதுல அந்நிய மொழின்றீங்க, அப்படி இல்லை. இந்த ஏழாம் பாவத்தோட சப்ளாட் ராகுவாவோ அல்லது லக்ன சப்ளாட் ராகுவோ இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு சிறப்பு. அதாவது என்னன்னா அந்த ஜாதகத்தில் Lagna_Bavaமோ அல்லது மூணாம் பாவம் தான் மெயினாக. பல மொழி ஒருத்தருக்கு தெரியுது, பல மொழியில் ஈஸியாக கற்றுக்குறாங்க, அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் என்பது மூணாம் பாவம். அப்போ மூணாம் பாவம் அவருக்கு நல்லா நல்லா இருந்திருந்தால் அந்நிய மொழி பேசுவார். மூணாம் பாவம் சரியில்லை, Lagna_Bavam சரியில்லை, வாழக்கூடிய சூழல் ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதுதான் மெயினாக. நீங்கள் வாழக்கூடிய சூழலில் இப்போ ஒருத்தர் கர்நாடகாவில் போயிட்டார்னா, சென்னையிலேருந்து பெங்களூர் போயிட்டார்னா அவருக்கு ஒரு 10 வருஷம் இருக்கிறாரு, நிச்சயம் அவருக்கு கன்னடம் தெரிஞ்சு தான் ஆகும். அப்போ அந்த சூழலில் நம்ம அதை புரிஞ்சுக்கணும் நம்ம, ஓகேங்களா? அப்போ இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வெளிநாட்டு உணவு வகைகளை அதிகம் விரும்பி உண்ணக்கூடிய நபராக இருப்பார் அப்படிங்கிறது. அதாவது ஒருத்தருடைய உணவு பழக்க வழக்கங்கிறது கிட்டத்தட்ட ஆறாம் பாவம் தான், ரெண்டாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம் அது ஆக்சுவலாக. அதில் ஜாதகத்தில் வந்து அந்த ராகு கெட்டு போனால் இந்த அமைப்பு வராது, ஓகேங்களா? அதை நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய வெறுமனே ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாட் ராகுவா வந்தால் இந்த பலன்லாம் ஒத்து வரும்னு எடுத்துக்கூடாது. நம்ம பாவ காரகத்தையும் கிரக காரகத்தையும் டச் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பாவம் மட்டும் டிசைட் ஆகாது. ஒருத்தர் நல்ல அழகாக பேசுகிறார், ரசிக்கிற மாதிரி பேசுகிறார் அப்படின்னா அது ரெண்டாம் பாவம் மட்டும் காரணம் இல்லை, அஞ்சாம் பாவமும் காரணம்.